Hi, welcome to my live உறவுகளே. ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டிருக்கேன், வாங்க பேசலாம். டைம் என்ன? சிக்ஸ் டுவெண்ட்டியா? சரி வாங்க பேசுவோம், நல்லா பேசுவோம், நல்லா பேசுவோம். தண்ணி கோதி கோதி விளாடுதான், பெரியம்மா வந்தோடனே பேசட்டும். லைவ் பார்க்குற எல்லா நல்ல உள்ளங்களும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொசு பிடுங்கிறது காலை. ஆனால் சொல்ல நீ சொல்ல ஆனால் காதல்கள். சரி ஒரு அரை மணி சும்மா பேசிட்டு போவோமே. Hi friends, welcome to my live. வாங்க பேசுவோம், நல்லா பேசுவோம். துப்பாக்கி கையில் எடுத்து.
கொசு இங்க கொசு திங்க தான் செய்யும்.
ஆமாம் கொசு இவன் விளாண்டுட்டு இருக்கானேன்னு இங்கிட்டு உட்காந்துருக்கேன், வரவும் மாட்டேங்காங்க நின்றுக்கிட்டு. லைவ் பார்த்துட்ருக்கீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். எந்த ஊர்லேருந்து லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க உறவுகளை கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். எப்பா எப்படி கொசு ஆயுது? மணி மணி போதும் மணி, தண்ணி நான் கழுவி விட்றேன் உன் காலை, நீ கழுவண்டாம். அப்பா எப்படி எவ்வளோ பெரிய கொசுவாக இருக்கு பாரு.
கொசு இங்க கொசு தான்.
ஆ நைட்லாம் கொசுபத்திலாம் படுக்க முடியாதப்போ.
நான் வீட்டுக்குள்ள கொசு வச்சுக்குவோம்.
ம் அதான்.
காத்தாடி போடும்.
ம் ம் தண்ணி போதும், தண்ணி விளாடுறது போதும். ட்ரெஸ்ஸு வம்பாயிரும். அவள் ட்ரெஸ்ஸை வம்பா அவள் ட்ரெஸ்ஸை வம்பாக்கிட்டா மார்க்ஸு.
என்ன வெள்ளை அடிக்காவல வெள்ளை அம்மாடி.
சட்டையை கன்றாவே ஆக்கிட்டு போயிருக்கா. Hi friends, welcome to my live. உறவுகளை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். எந்த ஊர்லேருந்து லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். லைவ் பார்த்துட்டு இருக்க நல்ல உள்ளங்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா?
கமெண்ட் பண்ணுங்க உறவுகளை, பேசுவோம். லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஹார்ட்டை டப் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு மேலே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா டாப்பே மெசேஜ் ஆல் மெசேஜ் தான் கொடுத்துருக்கேன். கமெண்ட் பண்ணலாமே, கமெண்ட்ஸ் வருமே எனக்கு.
என்ன வெள்ளை அடிக்கீங்களா? எல்லாம் அடிக்கியா? கம்பளே அடிக்கியா? ஆ, எங்க அடிக்கியா? ஏன் அடிக்கியா?
லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாரும் எந்த ஊர்ல இருந்து என்னோட லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஊர்ல இருந்து லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்துட்டு இருக்கேன். யாராட்டும் நியூ சப்ஸ்கிரைபர் இல்லைனா ஓல்டு சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கங்க. கொசு பிடுங்குது. வீடு பூசுதான். கொத்தனார் பூச மாட்டாங்க, இனிமே பூசிட்டு இருக்கான் வீட்டை. போ படா படுத்துறேன். என் பிள்ளை. ஏன் லைக் போட மாட்டீங்களா? பக்கத்தில் இருக்க ஹார்ட்டை டபுள் டேப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போகலான்னு வந்தேன். லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. நான் பேசுறது அவ்வளோ பிடிச்சிருக்கு போல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் மெல்ல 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 அதை சொல்ல. கமெண்ட் பண்ணுங்க உறவுகளை, லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஹார்ட்டை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்து என்னோட லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க உறவுகளை? வாங்க பேசுவோம், நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோங்க. என் பையன் விளையாடுறான். கமெண்ட் பண்ணுங்க உறவுகளை, பேசுவோம் லைவ்ல. எந்த ஊர்ல இருந்து என்னோட லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க? Thank you all, welcome to my live உறவுகளை. எந்த ஊர்ல இருந்து என்னோட லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஈவினிங் டீ குடிச்சிட்டிங்களா? எதுனா பேசினாதாங்க நான் பேச முடியும். பக்கத்தில் இருக்க ஹார்ட்டை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். ரொம்ப நாள் கழிச்சு நான் லைவ் போட்டிருக்கேன். எனக்கும் யூடியூப் வியூஸ் கொடுக்குறாங்க. ஆனால் யாருமே கமெண்ட் பண்ணுற மாதிரி தெரியலையே.
கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். என்னோட ஷார்ட்ஸ் வேணாலும் பார்த்துட்டு வாங்குங்க, கண்டிப்பாக புரியும்னு நம்புகிறேன். யாரெல்லாம் என்னோட லைவை எந்த ஊர்லேருந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க சொல்ல முடியுமா? நான் வந்து தென்காசி. நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவ் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள் மக்களை. யாருக்குமே லைக் போட தெரியாதா? பக்கத்தில் ஒரு ஹார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை டபுள் டேப் பண்ணிங்கன்னா லைக் வந்துடும். ஏன் என்னாச்சு? ஆல் மெசேஜில் தான் இருக்குது. ஆமாம், automatic chat translation off on. ம் தேங்க்ஸ்ங்க. லைக் போட்டு அந்த ஃபர்ஸ்ட் லவர் ரொம்ப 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 thanks. Like பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் பேச முடியும். சாப்பிட்டியலா எல்லாரும்? ட்ரெஸ்ஸை வம்பாக்குதே, உனக்கு அறிவு இருக்கல? இல்லை சட்டை ஏம்னு இப்படி செய்த சட்டெல்லாம் வம்பாகுது மனுஷன். தூரவா மனுஷன் போதும் விளாட்டு. விளக்கேற்று விளக்கேற்று வெள்ளிக்கிழமை. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க மக்களே, பேசுவோம். எந்த ஊர்ல இருந்து என்னோட லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னோட காமெடி ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் கமெண்ட் தான் பண்ண மாட்டேங்கிங்க, நியூவாக பார்க்கறதுனாலே என்னவோ. நிவேஸ் ஒரே டைமில் லைவ் போடணும்னு ஆசை தான், என்ன பண்ண, பசங்களை வச்சுட்டு எதுவுமே முடிய மாட்டேக்கு, லைவ் போட முடிய மாட்டேக்கு. லைக் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. பார்க்காம பாரு, எதுவும் சொல்லுவாங்களான்னு பார்த்துக்கிறதான், ஒரு பார்வையும் பார்த்துக்கிட்டு
வேற உங்க பெரியப்பா வரட்டும், உனக்கு வரட்டும் உங்க பெரியப்பா அன்னைக்கு வரட்டும், அது வரைக்கும் விளாடு.
இப்போ வரும், அப்பா வரும், அடி வாங்குவ. எப்போ வருவாங்க?
அது அரைக்க நேரம்.
வேற மாற்று ட்ரெஸ்ஸு கூட கொண்டு வரலையா? எனக்கு அது ஏன் மறந்து மறந்து போகுதுன்னே தெரில.
ம்
இல்லைனா கூட கை காலை கழுவி வேறு ட்ரெஸ்ஸு போட்டு விட்டுறலாம். இப்படி ஆயிட்டான சட்டையை எப்படி ஆக்கிட்டான்? பொட்டச்சி சட்டையை வம்பாக்கிட்டாவா. ஹாய் அக்ஷயா கூல், ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். It's not working. என்னது ஒர்க் ஆகலை புரியலடா எனக்கு. It's not ஒர்க்கிங்னா thanks heart வருது. It's not ஒர்க்கிங்னா நான் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆகுதா, எனக்கு செட்டிங்ஸ் எல்லாமே வேறு மாதிரி இருக்குது லைவ்ல. தமிழில் நீ மெசேஜ் பண்ண எனக்கு புரியலை. It's not ஒர்க்கிங்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் நானே லைவுக்கு வரேன். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஹாய் தேசே. ஹாய் விஜய் என்கிற காட்டுப்பூச்சி. லைவ்க்கு வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. தூ ட்ரெஸ்ஸை நனைக்க போய் தானே இப்படி தூக்கிட்டு அலைய வேண்டியிருக்குங்க. வா. Okay, thank you. சாப்பிட்டியா பாப்பா? அக்ஷயா டீ சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க?
பத்தாடி புத்தி.
விரதம் விடுவியெல்லாம் நைட்டு?
ம்
மனிதன் தெரியுதுல கீழே.
கமெண்ட் பண்ணுங்க லைவ்ல. எங்கள் அக்காவும் தைப்பூசத்துக்கு தோரணமலைக்கு இங்கேருந்து நடந்து போவா.
நீங்க ஆடுறீங்க, அண்ணன் எப்படி
ஆ ஆ
மாலை போ மாலை போடல, விரதம் இருக்கா. இப்போதான் மாலை போட்டு முடிஞ்சிருக்கு. தோரணமலைக்கு நடந்து போ.
நைட்டு நல்லா இருக்கும் அங்கே
ஆ போகணும், நான் போகணும்.
நைட்
நான் மாதம் மாதம் பௌர்ணமி கிரிவலம் போயிடுவேன். கையை கழுவு, கையை கழுவிட்டு வந்து தருவேன்.
கிரிவலம் நான் வருவேன். கிரிவலம் நான் கிரிவலம்
தண்ணி கோதி ஊற்றலாம். கையை கழுவட்டும். தண்ணி கோதி ஊற்று மார்க்ஸு. ஏ அவளை விடு. தண்ணி கோதி ஊற்று வீட்டு தண்ணி ஊற்றுவா அக்கா. கையை கழுவு, அங்கிட்டு போ.
நாங்களும் கிரிவலம் வைப்போம்.
முக்காத முக்காத அக்கா ஊற்றுவா தண்ணி.
பா பா.
இருக்கீங்களா லைவ்ல? கமெண்ட் பண்ணுங்க மக்களே. தம்பியை கூ இப்போ இது பண்ணாதானே கதிரு. பொட்டை பிள்ளைக்கும் ஆம்பளை பிள்ளைக்கும் அதான் அறிவு. பிள்ளை தண்ணியை கோதிட்டு போய் அங்கே கொண்டு கையை கழுவ வைக்க பாருங்க. இவன் கையெல்லாம் கழுவ விடாண்டா அப்படிங்க அவன்.
ம் ம்
அதுதான் பிள்ளைகளுக்கு வித்தியாசம். முக்க போனான் இவன். அதுதான் ஆம்பளை பிள்ளைகளுக்கும் பொட்டை பிள்ளைகளுக்கும் உள்ள வித்தியாசம். ஆ கழுவிட்டாம்ல முதல்ல, கழுவிட்டாம்ல தை. ட்ரெஸ்ஸை நனைச்சிட்டா. லைவ்ல இருக்கீங்க.
குணம் வந்துகளை மட்டும் விட்டுட்டு இங்கே தான் போனோம்.
மாமா கொணமாமா சேத்தான் எல்லாம் எங்கேயோ போயிட்டாங்கம்மா பைக்கில்.
ம்
எங்கே போனாங்களோ, வேறு எதுவும் வேலைக்கு போனாங்களோ நம்ம. கடுங்காப்பி குடிச்சிட்டு வரலான்னு. கமெண்ட் பண்ணுங்க.
பஸ்ஸில் வந்துட்டு வண்டி பைக்லையா?
பைக்கில் தான் வந்தோம்.
ஐயா தேட்டருக்கு ஓடுதாங்க.
ஆ தேட்டர் இப்போ கட்டியிருக்காங்கல்ல, ஓடிட்டு தான் இருக்குது.
கேட்டேன், ஏன் தேட்டர் தெரியல? அதுக்கப்புறம் கேட்டேன் கூட வந்தாலும்
அன்றைக்கி வேலை நடந்துட்டு இருந்துச்சு, இப்போ தேட்டர் எடுத்து கட்டியிருக்காங்க. படம் ஓடிட்டு தான் இருக்குது.
தேட்டர் மாதிரியே தெரியல, என்ன கல்யாண மண்டபமா வேறு இடமா இருக்குல்ல.
வேற படம் பேர் மாத்திட்டாங்க. ம்.
ஆனால் இன்னைக்கு பொங்கலுக்கு மறு பொங்கலுக்கு மறுநாள் விட்டு வந்தாங்க.
ம்.
அந்த பத்திரகாளியம்மன் கோயிலுக்கும் இங்கே தோரணமலை போனா சரி, அங்கே எனக்கு பார்க்கவே இல்லை, ரெண்டு பேரும் போயிட்டாங்கன்ட்டு பத்திரகாளியம்மன் கோயிலுக்கும் கல்யாணம் கோயிலுக்கும் உடனே வந்துட்டாங்க.
லைவ் பார்த்துட்டு இருக்க நல்ல உள்ள லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதான் கொஞ்சம் சுத்தி இடிச்சு இடிச்சு கட்டியிருக்காங்கல்ல.
ம் இங்கே வழி தெரியலை.
ம்.
அதாவது ஏன் போய் வந்ததுக்கப்புறம் கரெக்டாக
எந்த ஊர்ல இருந்து லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. கேகேஆர்.
நான் தான் நான் தான் வழி தெரியல, கோபியப்பா போட்டு போடு தேட்டருக்கிட்ட தான் வழி தெரியல அப்படின்னு. அப்புறம் எப்படி இப்படி போயிட்டாங்க ரெண்டு பேரும்.
ம். கேகேஆர் சினிமாஸ்ன்னு மாத்திட்டாங்க பேர்லாம். தேவமாறு வாங்கியிருக்காரு தேட்டரு.
ஓ சரி சரி.
கமெண்ட் பண்ணுங்க மக்களே. எந்த ஊர்ல இருந்து லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்னப்பா? என் ஆமா, ரொம்ப பேசாத நீ.
ம்
அடச்சி.
இருக்காளா சர்க்காளா மாமியார் சர்க்காளா?
அம்மா, அது உங்க சொந்தக்காரர்களான அம்மாடி அவங்க சுரேந்தர் வந்துட்டு.
எங்கள் அம்மா பக்கத்தில் கீழே போயிருக்காங்க. ம்.
உன் மகா ஃபோன் போட மாட்டா, பேச மாட்டா. அது என்ன அவனுக்கு இப்படியாப்பட்ட பேர் சேர்க்கவே கூடாது. சரி.
லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பக்கத்தில் இருக்க ஹார்ட்டை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
என்ன
பேசுவோம். எந்த ஊர்ல இருந்து என்னோட லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க? ம்
இந்த அளவுக்கு வந்தாங்க. அப்புறம் அந்த பையனுக்கு தான் இன்னும் பொண்ணு அசோக்கு.
அவன் முண்டாட்டி
ஆமலாட்டம் போயிட்டா.
கமெண்ட் பண்ணுங்க.
அவனுக்கு அறிய வேண்டாமா?
எந்த ஊர்லேருந்து லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஹார்ட்டை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்க. தம்பி எங்க? லைட்டாக ஒரு வழியாக பேட்டரியை சோலி முடிச்சுட்டு நீ சும்மா இருப்ப.
திரும்ப சரியாயிடுச்சா? இந்த ஆப்ரேஷன் பண்ண சரியாயிடுச்சா?
ம் மாத்திரையே கிடையாது இதுக்கு.
மாத்திரை சாப்பிட்டானே எப்படி சரியா சரியாயிட்டுல?
சரியா சாப்பாடு தான் ஹெல்த்தியாக கொடுக்கும். அவன் சாப்பிடவே மாட்டானே. மாட மடங்கு சாப்பிட மாட்டான்.
நேற்று ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து அப்படின்னாக்க லைவ்ல மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். ம் லைவ் பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் பக்கத்தில் இருக்க டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மனுஷி கணக்கு வா, இங்க வா.
வெளியில இருந்து ஆடுங்க, வீட்டுக்குள்ள வேண்டாம்.
ஏப்ப மேலேயே இருட்டுல கீழே விழுந்து போதும்.
வீட்டுக்குள்ள வேண்டாங்க கதிரு, வீட்டுக்குள்ள வேண்டாம், வீட்டுக்குள்ள வேண்டாம்.
கீழே எல்லாம் விழுந்துடாங்க, இருட்டாயிட்டு.
எங்க வெளிய?
அங்க அங்க லைட் கிடையாது.
வெளியே வச்சு விளாடுங்க, வெளியே வச்சு விளாடுங்க.
கீழே விழுந்துடாங்கன்னு சொல்லியாச்சு.
சரி, கண்ணை.
ம் எப்பண்டா வீட்டுக்கு பத்திட்டு போகணும்லாம் இருக்கு எனக்கு.
என்ன பண்ணா ஹோட்டல் சாப்பாடு தானே வரல எனக்கு. எப்போ இந்த ஜாம கிட்ட அது வேலையே இருந்தாங்க.
Hi friends, welcome to my live. உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஊரில் இந்த லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? பக்கத்தில் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கமெண்ட் பண்ணுறதா ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலை எனக்கு தெரிலங்க. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்காங்க.
அவன் தூக்கம்லாம் ரெண்டு பிள்ளைகளுக்கு என்ன மாப்பிள்ளை தெரியாது. பிள்ளைக்கு அரங்காம கிடக்கணும். அதெல்லாம் அண்ணன் தம்பி பார்த்தா
ரூபா கூட்டு போ.
வா.
லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. எந்த ஊர்ல இருந்து என்ன லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிய? இந்த வீட்டுக்கு பின்னாடி லைட்டு போட்டாச்சு போ.
வீட்டு பின்னாடி தண்ணி போட்டுதான் இருக்கு.